ஒரு ஆக்சுவலாக south பக்கத்துலேருந்து வர்றோம். agnimoolai தான் என்ட்ரன்ஸ் நாங்கள் கொடுத்துருக்குறோம். ஸோ இது ஒரு eastfacinghouse maindoor இல் இருக்கிற மாதிரி இருக்கும். இதுக்கு ஒரு இரும்பு கதவு. இது டவுனுக்குள்ளே நாங்கள் construction பண்ணியிருக்கோம். லட்சுமிபுரம் 3ங்கிற ஒரு பகுதியில் பண்ணியிருக்கோம். ஸோ இது இன்டீரியர் பார்க்குறதுக்கு தான். ஸோ இதில் கபோர்டும் இருக்குது. ஸோ ஹவுஸ் ஓனருக்கு உண்டான office மாதிரி, மினி office மாதிரி பயன்படுத்துறதுக்கு உண்டானது. ஸோ இது வந்து ஒரு சின்ன office ஃபார் வந்து purpose. வந்தோன்னாக்கா இந்த கிளைண்ட் சைட்லேருந்து உட்காரதுக்கு உண்டான ப்ரொவிஷன், ஹவுஸ் ஓனருக்கு உண்டானதில். ஸோ அது ட்ராயருக்கு உண்டானது. ஸோ சிஸ்டம் வச்சுக்கிறதுக்கு உண்டானது. இது எல்லாம் எங்கள் இதில் வந்து ஆசாரி கண்ணனுங்கிறவர் முழுக்க இந்த டேபிள் எல்லாமே பண்ணி கொடுத்துருக்குறாரு. அவங்க திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு உண்டானது நல்லா ஃப்ரீயாக இருக்கும். சாரி, அதே மாதிரி எங்கிட்டும் அதே மாதிரி தான் ஃபுல்லாகவே இருக்கும். பார்த்தீங்கன்னாக்கா இதிலெல்லாம் டிவி வைக்கிறதுக்கு உண்டான ப்ரொவிஷன். இதுதான் kannimoolai, தென்மேற்கு மூலைன்னு சொல்கிறது. ஸோ இதில் வந்து உங்களுக்கு லைட்டிங் உண்டானது கொடுத்துருக்கோம். ஸோ இது தென்மேற்கில் வந்து மினி இரும்பு பீரோவும் வச்சுக்கிறதுக்கு. ஸோ இதில் சாமி படம் வைக்கிறதுக்கு உண்டான லைட்டிங் உண்டானது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இதில் ட்ரான. ஸோ இதுவும் அதே மாதிரி. இது எல்லாமே என்னென்னா நாங்கள் பண்ணது தான். ஆக்சுவலாக வந்து இது வந்து என்னென்னா ஃப்ளோரிங் டைல்ஸ் இருக்கிற மாதிரியே ரிலேட்டடாகவே இந்த கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்கோம். ஸோ இது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஒரு வீடு பார்த்துருப்போம். The same திங்லேயே நாங்கள் பண்ணியிருக்கிறதுலையே இந்த பிளான் பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே பார்த்தோம்னா அங்கே உள்ளு குளிஷியல் பர்பஸாகவே இருக்கட்டும்னு சொல்லிட்டா. அப்புறம் இது வந்து ஒரு டாய்லெட்டுக்கு உண்டான ப்ரொவிஷன். ஸோ யூரோப்பியன் வாட்டர் கிளாஸுக்கு உண்டானது. So European water glass, I mean Parryware தான் வந்து கொடுத்துருக்கோம். ஸ்லிம் லைனுங்கிற ஒரு அதே மாதிரி டேப்பும் நல்ல ஒரு அமைப்பாக இருக்கும். தென் அப்படியே நம்ம வந்து போட்டிருந்த பகுதியை வந்து நாங்கள் என்ன பண்ணிட்டோம்னா அப்படியே அஃபீஷியல் பர்பஸாகவே யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு பெரிய ஹால் மாதிரி கொடுத்து ஒரு கிச்சன் கொடுத்துட்டோம். ஸோ ஜன்னல் ஒன்று. தென் இது ஒரு பெட்ரூமாக பண்ணிட்டோம். ஸோ இது ஒரு பெட்ரூம். ஸோ இது ஒரு பெட்ரூம் வித் பீரோ வைக்கிறதுக்கு உண்டான ப்ரொவிஷன். இதுதான் தென்மேற்குங்கிற ஒரு பகுதி. ஓகே, இப்போது இது வந்து இன் ஃபியூச்சர் ஏதோ ஒரு நம்ம சேஞ்சஸ் பண்ணிக்கலாம். பட் இது ஒரு பெட்ரூமுக்கு உண்டான டோர் கொடுத்துருக்கோம். ஓகே சார், இது மாதிரி நாங்கள் வந்து மதுரையில் construction பண்ணிகிட்ருக்கோம். ஒரு கால் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுனாக்கா நீங்கள் எங்களுக்கு construction தேவைப்பட்டுச்சுன்னா கான்டாக்ட் பண்ணலாம்.
இது மாதிரி வென்டிலேஷனோட பண்ணுறோம். பிராண்டட் ஐட்டம் மெட்டீரியல் பயன்படுத்தியிருக்கோம். ஸோ இது பிளான் நாங்களே போட்டு கொடுத்து construction நாங்கள் பண்ணி கொடுத்துருக்குறோம். Well and good satisfaction for the house owner and ஃபினிஷிங்கும் நாங்கள் அந்த மாதிரி பண்ணியிருக்கோம். இது ஃபுல்லாகவே மேலே ஃபுல்லாகவே நம்ம கப்போர்டு ஒர்க்கே பண்ணியிருப்போம். ஸோ இதில் எல்லாமே கப்போர்டு ஒர்க்கு. ஈவன் ஃபஸ்ட் ஃப்ளோர்லேயும் ரெண்டு வீடு இருக்குது. ஸோ கீழே வந்து ரெண்டு வீடு, மேலே ரெண்டு வீடு, அதுக்கு மேலே ஒரு வீடாக போட்டிருக்கோம். எல்லாமே பார்ப்போம். வணக்கம்.